ஓ நமோ நாராயணாய, ஓ நமோ நாராயணாய, ஓ நமோ நாராயணாய. கச்சி பாடக பச்சை மாயனை மெச்சி தொழுதிட அச்சமகலுமே. கச்சி பாடக பச்சை மாயனை மெச்சி தொழுதிட அச்சம் அகலுமே. மதிசூழ் பாடக பதிவாழ் கண்ணனை துதித்தே வழிபட விதிதான் மாறுமே. மதிசூழ் பாடக பதிவாழ் கண்ணனை துதித்தே வழிபட விதிதான் மாறுமே. தீதில் பாடகம் மீதில் மேவிய தூதன் அடிதொழ தீது தீருமே. தீதில் பாடகம் மீதில் மேவிய தூதன் அடிதொழ தீது தீருமே. வண்ண பாடக கண்ணன் திருவடி கண்டு துதி செய்ய திண்ணம் விடுமே. வண்ண பாடக கண்ணன் திருவடி கண்டு துதி செய்ய திண்ணம் விடுமே. மன்னும் பாடகம் சென்று கண்ணனின் தன்மை பாடி துன்பம் தீருமே. மன்னும் பாடகம் சென்று கண்ணனின் தன்மை பாடி துன்பம் தீருமே. தொன்மை பாடகம் சென்று கண்ணனின் முன்பு பாடுதல் இன்பம் இன்பமே. தொன்மை பாடகம் சென்று கண்ணனின் முன்பு பாடுதல் இன்பம் இன்பமே. வையமே புகழ் தெய்வ பாடக தைய நடிதொழ தொய்யும் வினைகளே. வையமே புகழ் தெய்வ பாடக தைய நடிதொழ தொய்யும் வினைகளே. அழகார் பாடக அழகு கண்ணனை தொழுது வழிபட பிழைகள் தீருமே. அழகார் பாடக அழகு கண்ணனை தொழுது வழிபட பிழைகள் தீருமே. வரமார் பாடக பெருமாள் அடியனை பரவி பணிந்திட விரவா வினைகளே. வரமார் பாடக பெருமாள் அடியனை பரவி பணிந்திட விரவா வினைகளே. படமார் பாடகம் அடைந்தே கண்ணனை திடமாய் தொழுதிட அடையா வினைகளே. படமார் பாடகம் அடைந்தே கண்ணனை திடமாய் தொழுதிட அடையா வினைகளே. பாட கத்தினை நாடி கண்ணனை பாழி வழிபட ஓடும் வினைகளே. பாட கத்தினை நாடி கண்ணனை பாடி வழிபட ஓடும் வினைகளே. நமோ நாராயணா, நமோ நாராயணா நமோ நாராயணா நமோ.